ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பெயர்ச்சி பலன்கள், சனி பகவான் மார்ச் இருபத்தொம்போது, அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் மீனம் செல்கிறார். அப்போ இந்த ரெண்டரை ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வணங்கி இந்த சனிப்பெயர்ச்சி பலனை நாம் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எங்களுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும், பயனுள்ள பதிவாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண பண்ணாமல் பாருங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? அதாவது சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. ஐயோ சனி எங்கள் ராசிக்கு எந்த எத்தனாம் இடத்துக்கு வருதுங்க, ஏழரை சனி வந்துடுச்சா, அஷ்டமத்து சனி வந்துடுச்சா அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இப்போது சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ந நல்ல இடத்துல உட்கார்ந்தால் நல்லதே செய்வார்னு விதி இருக்குது. இதே சனி பெயர்ச்சியில் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு, ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களையே வாரி வழங்குவார். இப்போது இந்த மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் சாதகமாக முதல்ல இப்போ மேஷ ராசியை நம்ம பார்க்குறோம். மேஷ ராசிக்கு சாதகமான ஒரு சூழலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். அதாவது மேஷ லக்னத்துக்கு மேஷ ராசிக்கு பனிரெண்டில் சனி விரய சனி. அப்போது ஏழரை சனி கமிட் ஆகிடுது. இந்த இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஏழரை சனி முதல் சுற்று நல்லதை செய்யாது. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அவங்க கேட்குற இன்ஸ்டியூஷன் கிடைக்காது, கேட்குற படிப்பில் சீட்டு கிடைக்கிறது கஷ்டம். அப்படி மீறி அவங்க க சேர்ந்து படித்தா கூட லோயர் ஸ்டடீஸாக இருக்கட்டும் இல்லை ஹையர் ஸ்டடீஸ், பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு படிப்பு நாட்டம் இருக்காது. படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. படிப்பில் ஃப்ரூட்ஃபுல்லாக நிறைய மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. அப்போது கல்வி வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழல். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஏழரை சனி நடக்கும்போது டிஸ்கண்டினியூ கூட ஆகிடுவாங்க, படிப்பை விட்டுருவாங்க. படிக்காத பசங்க எனக்கு வேணாம், நான் ப ஸ்கூலுக்கு போகல, காலேஜுக்கு போகல, நான் டென்த்தால் நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் சில பேருக்கு வரும். அதுலேயும் இந்த மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு சனி வந்து பாதகாதிபதி, பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன், பதினொன்று பாதகஸ்தானம். அப்போ மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் இப்போ இந்த ப பலனை யார் யார் பார்க்கலான்னா மேஷ ராசியில் பிறந்தவங்க பார்க்கலாம், மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களும் பார்க்கலாம், சரியாக இருக்கும். இது கோச்சாரம் என்பது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் தாங்க. பை பர்த் சார்ட்டு, பிறப்பு ஜாதக அடிப்ப அடிப்படையில் தசாபுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஏதாவது ஒரு குரு தசை போகும், ராகு தசை, இல்லை சந்திர தசை, செவ்வாய் தசைன்னு ஏதோ அந்த தசை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இதுவும் கைகோர்த்து டபுள் கிளிக் ஆகும். அது தசாபுத்தி சரியில்லைன்னா ஏழரை சனியும் சரியில்லைன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதுலேயும் இந்த ஏழரை சனி வந்துடுச்சின்னு சொன்னாலே அது மேஷ ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக, மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பிரச்சனையான காலம். அது விரயச்சனி. உங்களுக்கு விரயச்சனின்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அது ஏதாவது விரயமாயிடும், அசுப விரயமாயிடும், மருத்துவ செலவுக்கு போயிடும். யாருக்காவது உடம்பு முடியல, ஆஸ்பத்திரியில் சேர்த்தங்க, ஏழு லட்சம் ஆச்சு, பத்து லட்சம் ஆச்சு. அதனால் இப்போ வந்து இந்த மேஷ லக்னத்தில் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் உஷாராக இருக்கணும். என்ன உஷாராக இருக்கணும்? ஏற்கனவே பதினொன்றில் சனி இருந்தது உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக. அப்போ கொஞ்சம் பணம் வரவு இருந்துச்சு, கை மிச்சம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பதினொன்றில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அபரீதமான பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா கை மிச்சம் இருக்குது உங்களுக்கு. அப்போ நீங்கள் வந்து நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறாருன்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், திரும்ப வர்றது பெரிய பிரச்சனையாகிடும். ஒன் வே டிராஃபிக் மாதிரி தான். கொடுத்த காசும் வசூலாகாது, ஃப்ரெண்ட்ஷிப்பும் கட் ஆகிடும். யாருக்கிட்ட உறவினர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த உறவினருக்கும் உங்களுக்கும் பகையாகும். காசுக்கு காசு கொடுத்து பகையாகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இல்லை மருத்துவ செலவு வைக்கும். அதனால் நீங்கள் கையில் ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ வச்சுருக்கீங்கன்னா கூட ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடனை எவ்வளோ வாங்க முடியுமோ க கடனை வாங்கி ஒரு இடமோ ஒரு வீடோ உங்கள் வசதிக்கு ஏற்ப தகுதிக்கு ஏற்ப ஒரு இடத்த பூமியில் இன்வெஸ்ட் பண்ணிவிடுங்க. இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அது சுப செலவாயிடும். அப்போ கடன் ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குங்க இவருக்கு, மேஷ லக்னம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இடம் வாங்கிட்டார், ஃப்ளாட் வாங்கிட்டார், ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னும் போது என்ன ஆகும், வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அந்த கடனை இஎம்ஐ கட்டணுமே அப்படிங்கிற ஒரு தாட்லேயே போகும் மொழிய மற்றபடி அசுப செலவுக்கு இடம் கொடுக்காது. ஏன்னா சுப அந்த சுப செலவுலேயே நீங்கள் லாக் ஆயிடுவீங்க. அதுவே ஒரு பெரிய சூப்பர் அருமையான ஒரு விசேஷம். அதனால் நாங்கள் சொல்கிறோம், ஏழரை சனி கம்மிட் ஆகும்போது கை கையில் மிச்சம் சொச்சம் இருந்ததுன்னு சொன்னால் அது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி போடுங்க, நகையை வாங்கி போடுங்க, இல்லைன்னா இடம் வாங்கி போடுங்க. கா இது மாதிரி ஃபோர் வீலர் டூ வீலர் ஏதாவது உங்கள் நிலைக்கு ஏற்ப. இப்போ நீங்கள் ஏற்கனவே ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறீங்க, ஒரு ரெண்டு கார் இருக்குது, இன்னும் ரெண்டு கார் வாங்கலாம். இல்லை ஒரு உங்களுக்கு இது ஏன்னா ஏழரை சனி நடக்குதுங்களே, நாங்கள் எப்படிங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் சுத்தமாக காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணலைன்னா அந்த காசு அசுப செலவுக்கு போய் சேர்ந்துடும். அதுக்காகத்தான் நம்ம சொல்கிறோம், வலியுறுத்தி சொல்கிறோம். இந்த ஏழரை சனி விரைய செலவை ஏற்படுத்தும், டென்ஷனை ஏற்படுத்தும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். எங்கே போனாலும் திருப்தி இருக்காது. வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன், வீட்டில் டென்ஷன், வெளியில் டென்ஷன், டென்ஷன் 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 இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த ஏழரை சனி இந்த இருபத்தொம்போது மூணு கம்மிட்டு வரும்போ வர்றதுக்கு ஒரு முப்பது நாள் ஒரு அறுபது நாளுக்குள்ளே நீங்கள் வந்து குச்சனூரோ திருநள்ளாரோ சனி பகவானை போய் வழிபாடு செய்யுங்க. பிறகு சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும்.
சரி, இந்த மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி சாதகம் இல்லைன்னு சொல்லிட்டோம். சரிங்க, ஒரு கிரகமாக நம்மளை இயக்குது, மற்ற கிரகங்களும் வருட கிரகங்களும் நம்மளை இயக்குதுங்க. சரி, குரு பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போயிடுறார். மூணாம் இடம் என்பது ஸ்தான பலம் இல்லை, ஸ்தான பலம் இல்லை. அப்போ அவர் வந்து ஓரளவுக்கு பலனை தருவார். பார்க்குற இடம் கோ குரு பார்க்க கோடி நன்மை. அவர் எங்கே பார்ப்பார்? ஏழாம் வீட்டை பார்ப்பார். கூட்டு தொழில் ஓரளவுக்கு நல்லா போகும், ஏழரை சனியாக இருந்தாலும். மனைவி மனைவியுடைய சொந்தங்கள் ஆதரவு, நண்பர்களால் ஆதரவு. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ ஓரளவுக்கு என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் பாக்கியங்கள் நடக்கும். நீங்கள் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க, பட் இருந்தாலும் பாக்கியமான ஒரு சூழல். எல்லாத்த விட ஒரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, ஒரு மைனஸ் அப்படின்னும் பொழுது அஞ்சில் கேது வரார். இந்த அஞ்சில் கேது வந்து என்ன பண்ணுவார்? உங்களுக்கு பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவார். நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்து வாங்கும் போது நல்லா இருந்ததுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க, பார்த்து தாங்க வாங்கினேன். ஆனால் இப்போ பார்த்தா அதில் ஒரு டிஸ்பியூட் வரும். அப்போ நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அந்த டிஸ்பியூட்டை சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். இந்த ராகு கேது பயிற்சியால் கேது வந்து கெடுதலை பண்ணாலும் இந்த ராகு பதினொன்றில் இருக்கிறார், பதினொன்றுக்கு போயிடுவார். எப்போ ராகு பயிற்சி அப்படின்னா இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பயிற்சி. அப்போ ராகு வந்து பன்னெண்டில் இருந்த ராகு இப்போ பதினொன்றுக்கு வந்துடுறார். மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள். அப்போது ராகுக்கு ஸ்தான பலம் இருக்கிறது. என்னங்க சனி பயிற்சி பலனுக்கு போய் ராகு சொல்கிறீங்களே, ராகுக்கு எங்க எல்லா கிரகமும் தானங்க பதில் க க நல்லது செய்ய போகுது அந்த காலகட்டம். சனி கெடுதல் பண்ணால் மற்ற கிரகங்கள் சாதகமாக இயங்குதில்ல. அப்போது ராகு பதினொன்றில் இருக்கும்போது உங்களுக்கு பொருளாதாரத்தில் என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் ஒரு வருமானம் வரும், அந்நிய பொருளாதாரம் வரும். வெளிநாடு போகக்கூடிய பிள்ளைகள் தாராளமாக போகலாம். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்கு இருக்கலாம், இல்லை தொழிலுக்காக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது, சாதிக்க போகிறீர்கள் டெஃபினட்டாக. ரா பதினொன்னில் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு, ஏன்னா ரெண்டரை வருஷம் பலனை சொல்கிறோம். இந்த சனி பகவான் ரெண்டரை வருஷம் இருப்பார், இந்த ரெண்டரை வருஷத்துக்கான பலன். அப்போது இதில் வந்து ராகு கேது ஒன்றரை வருஷம் இருக்கா, குரு ஒரு வருஷம் இருக்கா, மீதி இருக்கிற ஒரு வருஷத்துக்கு சேர்த்து பலனை சொல்லணும். இப்போது பார்க்கும்பொழுது மேக்சிமம் அந்த ஒன்றரை வருஷம் ராகுவால் நன்மை, கேதுவால் தீமை. குரு பா குரு ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம். குரு பத்தாம் அதாவது ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினொன்னில் இருக்கும் ராகுவை பார்க்கிறார். அதாங்க ரொம்ப முக்கியம். எந்த ஒரு கிரகமும் குரு பார்வை பெற்றால் அற்புதமான பலனை செய்யும். அது கோச்சார ரீதியாக இருக்கலாம், இல்லை பை பர்த்து சார்ட்டாக இருக்கலாம். அப்போ இந்த ராகுவை குரு பார்க்க போகிறார். குரு ஒரு வருஷம் பார்ப்பார், அதுக்கப்புறம் பார்க்க மாட்டார். இந்த ஒரு வருஷ காலத்துக்கு ஓரளவுக்கு பார்வை ராகுக்கு இருப்பதால், அதுவும் பதினொன்றில் ராகு இருந்தாலே அமக்கலாம். இன்னும் குரு பார்வை இருந்தால் இன்னும் டபுள் ப்ளஸ், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் சனி ப பகவான் சாதகமாக இல்லை என்று சொன்னாலும் குருவால் ஒரு ஐம்பது சதவீத நற்பல பலனையும் ராகுவால் ஒரு ஐம்பது சதவீத நற்பலனையும் பெறுவீர்கள். ஆனால் கேது கண்டிப்பாக கெடுப்பார். உங்களை வந்து மனசு மன உளைச்சலை ஏற்படுத்துவார். ஆன்மீகத்தில் ஒன்றா நாட்டம் இருக்கும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் இருக்கும். ஆனால் மனசில் ஒரு ஆசிலேஷன் மைண்டு நிம்மதி இருக்காது. ஏன்னா அஞ்சாம் இடம் மனசு உடைய இடம். அப்போ திருப்தி இருக்குமா, சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டரை ஆண்டு காலம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பார்வை கொடியது. சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் இருந்து செலவு பண்ணுறார், பெரிய செலவை கொண்டு பண்ணுறார். அது மாத்திரம் இல்லை, மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்த்து குடும்பத்தை நல்லா பிரிப்பார். எல்லாரையும் பிரிச்சிட மாட்டார். இந்த குடும்பம் பிரியணும்னு ஒரு விதி இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தை போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு பிரித்து விட்டுருவார். மற்றவங்களுக்கெல்லாம் சண்டை சச்சரவு இருக்கும், கொஞ்சம் க பிரிவினை, அதாவது தற்காலிக பிரிவினை சில பேருக்கு இருக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் மைல்டாக சண்டை சச்சரவு வர்றது வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவி மட்டுமில்லை, குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதுலேயும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். தனஸ்தானத்தை சனி பார்ப்பதால் என்னதான் குரு பார்வையும் ராகுவனுடைய பதினோராம் இடத்து பலனும் நன்றாக செய்தாலும் பண வரவு என்பது இருக்காது. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. ஃபினான்ஷியலாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.
கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. வருமான தடை இருக்கும், வர்ற மாதிரி இருக்கும். என்னங்க ஒன்றும் பதினொன்றில் ராகு சூப்பர்னாங்க, ஒன்றும் இல்லைங்களே அப்படின்னு சொல்கிற மாதிரி. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தை பிரிக்கும். வாக்குஸ்தானத்தை சனி பார்த்தா வாக்கினால் பிரச்சனைகள் ஏற்படும். அது தொழில் பண்ணுறாங்க இல்லையா, ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வாக்கு தனம், தனத்தை அது தனஸ்தானத்தை சனி பார்க்கிறாருன்னா தன பாக்கியத்தில் தடை ஏற்படும். குரு பார்க்க கொடுக்கணும்னு நினைப்பார். குரு பார்வை ராகுனுடைய ஸ்தான பலம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தாலும் உங்களுக்கு ராகு மூணாம் பார்வை, எல்லாம் மூணு பதினொன்று பார்வை, அப்போ ராசியை பார்க்கறதால டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும். இப்போது இன்னும் ஒரு பார்வை இருக்குங்க சனிக்கு. ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். இதை இந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறாரா? இல்லை. அப்போ குரு பார்க்கல அப்படின்னும் பொழுது அப்போ சனி பார்வை கொடியது, எதிரிகளால் தொல்லை ஏற்படும். இந்த ரெண்டரை வருஷமும் எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை விழி பிதுங்க வைத்து விடும். அது மட்டும் இல்லை, அதாவது கடன்னா வருமானம் தானேங்க நம்ம சர்வேல் பண்ணிக்கணும். குடும்ப செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்தால் தானே ஒரு குடும்பம் மெயின்டைன் பண்ண முடியும். அதுவே வரல, கடன் ஆகி போச்சுன்னு சொன்னால் அப்போது ச சும்மாவாக இருக்க முடியும்? கடன் வாங்கி தானே சாப்பிட முடியும், அன்றாட செலவை அனுபவிக்க முடியும். அப்போது கடன் பிரச்சனை அதிகமாகும், இருக்க இருக்க கடன் ஏறும், எதிரிகளால் தொல்லை ஏற்படும். உங்களுக்கோ இல்லை உங்கள் குடும்பம் சார்ந்த உறுப்பினர்கள், தாய், தந்தை, மனைவி, மக்கள் உடம்பு முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவு வைக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்த்தாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு இந்த ஓராண்டு பார்க்கறதால கொஞ்சம் பரவாயில்லை. அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷத்துக்கு பாக்கிய தடையே இருக்குது. குரு பார்க்காத போது பாக்கிய தடை தானே, தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கும். தந்தைக்கு தொழிலில் நலிவடைந்து போதல், எல்லாம் ரெண்டரை வருஷ பலனை நம்ம சொல்கிறோம். அதனால் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்கள், மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த இரண்டரை ஆண்டு காலம் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றனவா சனி பகவான் இல்லை. ஆதலால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. எங்களுடைய வீடியோ பார்த்திருந்த அன்பர்களுக்கு பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.